மக்களே, இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நைட்டில் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த ட்ராவல் பண்ணுற இடத்துல என்னென்ன நடக்குது அதை பற்றி நம்ம பேச போகிறோம். வாங்க, இங்கே பாருங்கள், அந்த நேரத்தில் ஒரு கார் ஒன்று உள்ளே போயிட்டு வருது. பார்த்தா தெரியும், ஒரு லேடிஸ் உள்ளே போகிறாங்கன்னு தெரியும். நம்மளுக்கு நல்லா நோட் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு தெரியுது. அது நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். வாங்க, அப்படியே போகிற வழியில் என்ன நடக்கும் போகலாம். என்ன, ஓ my God, என்னங்க இங்கே ஒரு அதிசயம் நடக்குது. இங்கே பாருங்க, இந்த நேரத்தில் ஒரு லேடி நிற்கிறாங்க அங்கே. லேடின்னு தெரியுது. கிட்டத்தட்ட பார்த்தா வச்சுக்கோங்க, நானும் பாஸ் ஆகிட்டேன். என்ன இதுக்காக நிற்கிறான்னு நமக்கு தெரியாது. பார்ப்போம் இன்னும் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, இங்கேயும் பாருங்க. ஓ my God, ஏங்க கூப்பிடுறாங்க, கையை காமிச்சு கூப்பிடுறாங்க. ஏப்பா, இங்க பாருங்க, இந்த 4 நபரும் போறாங்க இல்லைங்களா, அவளை ஒரு வாரம் பேசி வந்துருக்காங்க போல எனக்கு தெரிஞ்சு. ஓ my God, எப்படியோ தப்பிச்சுன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. பார்த்து தெரியும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து பெங்களூர் அண்டு கோயம்புத்தூர் ஹைவே. அதுக்கு மேலே பார்த்தா வச்சுக்கோ, ஒரு மேம்பாலம் போயிட்டு இருக்கு, அதுவும் பெங்களூர் ஹைவே தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சொல்றது, பெங்களூருக்கு நிறைய போக்குவரத்து நெரிசல் இருக்கிறதுனால தனியாக ஒரு ஹைவேஸ் போட்டிருக்காங்க. அதாவது கிருஷ்ணகிரிக்கு போயிட்டு உள்ள டிராஃபிக் ஜாமில் போயிட்டு சிக்கல் லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால தனியாக ஒரு ரூட் போட்டிருக்காங்க. அந்த ரூட்டு தான் இது. பார்த்து தெரியும் உங்களுக்கு. வளைஞ்சு நல்லா வளைஞ்சு போகாது தெரியுங்களா? அதே மாதிரி தான். ஐயோ சாமிங்க, நானே கொஞ்ச நேரம் பயந்து போயிட்டுங்க. என்னையே கை காட்டி கூப்பிடுறாங்க நைட்டில். ஏப்பா, எதுக்காக அப்படின்னு வச்சுட்டாலும் என்னன்னு தெரியாது, நமக்கு தெரியாது. அது தெரியாத விஷயம் தான். கண்டிப்பாக அவனை வச்சு ஒரு நாள் இன்டர்வியூ எடுக்கணும், பார்க்கலாம் அவனோட வாழ்க்கை வரலாறு, எந்த சூழ்நிலை, எதுக்காக அப்படி நினச்சிட்டு இருக்கிறாங்க அன்டைமில் ரோட்டில். இங்கே பாருங்கள், இந்த லாரி, இப்படி ஒரு ரோடு, இங்கே ஸ்பீடு பிரேக்கர் எதுவுமே கிடையாது. எந்த பக்கம் ஸ்பீடு வந்தாங்களா ஒட்டுக்கா முட்டி மோத வேண்டிதான், சாக வேண்டியதான் எல்லாருமே. நல்லா பார்த்தா நமக்கு தெரியும். ஏன்னா பகலை விட நைட்டில் வந்து அதிகமாக வண்டி பாஸ் ஆகுது, எக்கச்சக்கமான வண்டி, ஒரு வண்டி இல்லைங்க. பார்த்தா நம்மளுக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்க, ஏன்னா நம்ம ஹைவேஸில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா வச்சுக்கோங்க, பத்தல வச்சுக்கோங்க மக்களே, இப்போனா நாம் வந்து கேமராமேன் எதுவுமே கிடையாது, நாமளே கேமரா எல்லாமே வண்டி நாமளே கண்ட்ரோல் பண்ணோம், எல்லாம் பண்ணோம். ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கோம்னா வச்சுக்கோங்க, மக்களுக்குள்ள நிறைய வந்து பகலில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரியும். ஏன்னா இங்கே நடக்குது இந்த விஷயம் அப்படி எப்படி நல்லா தெரியும். ஆனால் நைட் டைமில் எது நடக்குது, என்ன என்ன நடக்குது எதுவுமே தெரியாத ஒரு விஷயம்லாம் நைட்டில் நடக்குது. அந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு காமிக்க நான் வந்திருக்கேன். அதே மாதிரி பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்க, இ கார்டு, அதாவது ஃப்ளிப்கார்ட் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நைட் டைமில் கூட பாருங்க டெலிவரிக்காக இப்போ மக்கள் போயிட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம ஒரு நம்பர் போயிட்டு இருக்காரு.
பார்த்தா நம்மளுக்கு நல்லா தெரியும் பார்த்துங்க. எக்கச்சக்கமான வண்டிகள் அதாவது ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது இந்த ஹைவேஸ் பார்த்தா அதாவது ரெட் லைட் ஏரியான்னு சொல்லலாம். அதாவது ரோடு முழுக்க வந்து ரெட் லைட் ஏரியா. அதாவது நம்மளே பார்த்தோம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே பார்த்தோம், அப்படியே கைத்தட்டி கூப்பிட்றாங்க. ஐயோ சாமி, நானும் பயந்து போயிட்டோமா, என்னடா எதுக்காடா கூப்பிட்றாங்க அப்படின்ட்டு. இந்த பக்கம் பார்த்தோம், ரைட் சைடு பார்த்தா உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஓ my God, எதுக்காக அப்படி அவங்க ஒரு சூழ்நிலை தள்ளிப்பட்டார்கள் அப்படிங்கிறது தெரியாது. இல்லை அவங்களுக்காக ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையா அப்படிங்கிறது அது ஒரு கேள்விக்குறி தான். கண்டிப்பாக இதை வச்சு ஒரு கண்டென்ட்டாக நம்ம ஒரு அவங்களுக்கு ஒரு குறைகள் ஏன் அவங்க இதுக்காக வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணோம். இங்கே பாருங்க, பார்த்தா தெரியும். ஒரு நண்பர் பார்த்தா நல்லா வீடியோ பேசிட்டு இருக்காரு, பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். பார்த்தீங்களா, நல்லா பேசினாரு. இந்த வண்டியில் போகிறவங்க வரவங்களாம் நல்லா பேசியிருந்தாங்க. எதுக்காக அப்படி நினச்சிக்கிறாங்க, அவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை ஒரு வாழ்தாரமா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறி தான். பார்க்கலாம், இது கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்தால் ஆகணும். இங்கே பாருங்க, எக்கச்சக்கமான வண்டி ஃப்ரெண்ட்ஸ். இந்த நடுவில் ட்ராவல் பண்ணுறங்கிறது ஒரு சாத்தியக்கூறு தான். ஆனால் நைட் டைமில் நான் ட்ராவல் பண்ணுறேன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம் சொல்லலாம். ஏன்னா பகலில் விட பகலில் சரியான வெயில், வெளியே வர முடியல. வெளியே வந்தால் சொல்கிறேன் தண்ணி தான் எடுக்குது. சும்மா ஒரு 2 கிலோமீட்டர் வண்டி ஓட்டினாவே ஐயோ எப்பா ஐயோ சாமி நடுங்குது, வெயில் தாகம் அடுக்குது, அப்படி அந்த அளவுக்கு உள்ளது. ஏன்னா நைட் சொல்கிறது நிறைய பேர் வந்து பகலில் இங்கே நடக்குது அப்படின்ற விஷயம் எல்லாம் நிறைய சொல்கிறது, வண்டி சொல்கிறது வண்டி ஓட்டு ட்ராவல் பண்ணிட்டு அப்படியே ஒரு விழாக போட்டு போவாங்க. ஆனால் அதில் பெரிய ஒரு இது கிடையாது. ஆனால் நேச்சுரல் நடக்கிற விஷயம் தான், எல்லாமே காமனாக நடக்கிற விஷயம்தான். ஆனால் பட் நைட்டில் என்ன நடக்குதுங்கிறது மக்கள் சில பேர்த்துக்கு யாருக்கும் என்னமே தெரியாது. அந்த மாதிரி விஷயம் தான் நாம் ஒரு சில விஷயங்கள் பண்ண போகிறோம். அந்த விஷயம் தான் இதில் ஒரு ஒன்று பார்த்தா தெரியும் நம்மளுக்கு. இங்க பாருங்க, நைட்டில் கிட்டத்தட்ட பார்த்தா 2 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 10 ஒரு 2, 3, 4 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். அப்படியே நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கிறோம், பொறுமையாக போயிட்டுருக்கோம். நம்ம வண்டி பார்த்து வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட பார்த்து வச்சுக்கோங்க ஒரு 30 மேலே தாண்டல, ஸ்பீடு தாண்டல. ஏன்னா நாமளே கேமராமேனு, நாமளே வண்டி ஓட்டுறோம். ரொம்ப ஸ்பீடாக போனோம் வச்சுக்கோங்க, அது நம்மளுக்கு தாங்காது. அடுத்த மேலே ரொம்ப ஒரு 190 இல்லை 110 அந்த மாதிரி போனால் அடுத்த செகண்ட்ல 108 தான் போய் ஆகணும். கோயிங் கோயிங் கோயின்னு கத்திட்டு போகணும். நம்மளுக்கு எதுக்குங்க தேவையில்லாது, நம்மளே நம்மளுக்கு ஃபேமிலி கிடையாது, பேக்ரவுண்டு கிடையாது. வச்சுக்கோங்க, நாம் அடிபட்டு கீழே விழுந்து உட்காந்ததாலையும் தூக்கி விடுறது ஒரு யாரும் ஆள் கிடையாது, நாமளே எந்திரிச்சு தான் ஆகணும். அந்த பாருங்க, வேற லெவலுங்க. அது பகலோட நைட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு வேற லெவலாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும். ஓ my God, நல்லா ஒரு சில்லு சில்லுன்னு காற்று, நல்லா ஒரு ஒரு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, பஸ் பாருங்க, பஸ் பாருங்க, எத்தனை பஸ் பாருங்க, கண்டினியூவாக கிட்டத்தட்ட ஒரு 10 பஸ்ன்னு வச்சுக்கலாம். ஏன்னா வச்சுக்கோங்க, இதெல்லாம் ஹைவேஸில் நான் ஸ்டாப் வண்டி, நான் ஸ்டாப் வண்டி வந்துங்க பெங்களூர் டு சேலம் அந்த மாதிரி அந்த வண்டியெல்லாம் எங்கேயுமே இங்கே மட்டும் இடையே மட்டும் நிப்பாட்டுவாங்க. நல்லா வசதி உண்டு. இங்க பாருங்க, போகிற வழியில் என்னென்ன இருக்கு பாருங்க. அதாவது அந்த கேன் பாருங்க, அப்படியே காற்றுக்கு ஆடிட்டு போயிட்டு இருப்பாருங்க. ஏன்னா மக்களுக்கு நிறைய பேர் தெரியப்படுத்தணும். ஏன்னா நைட்டில் என்ன விஷயம் நடக்குது, எது நடக்குது அப்படின்னு தெரியப்படுத்தணும். அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இங்க பாருங்க, 07 07ங்கிறது நம்ம எம்எஸ் தோனியோடைய ஃபேவரட் நம்பரு. ஓ my, செமங்க, சூப்பருங்க. இந்த ரோடு நல்லா சுமூத்தாக போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஹைவேஸ்கார ரோடு நல்லா போட்டு வச்சிருக்கான். எந்த ஒரு குண்டு குழியுமே கிடையாது. வேற லெவலு, செமையாக இருக்கு. நீங்களும் பகலில் ட்ராவல் பண்ணுறத விட நைட்டில் ட்ராவல் பண்ணுங்க, நல்லா ஜாலியாக இருக்கும், நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். ஆமாம், மேபி நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். ஏன்னா பகலை விட நைட்டில் ட்ராவல் பண்ணுறது நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம் நம்ம. இங்கே பாருங்க, எனக்கோட பகலோட எவ்வளோ வண்டி போய்ங்கிறதா அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் நைட்டு மட்டும் இவ்வளோ வண்டிகள் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு, பாஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இங்கே பாருங்க, ஏன்னா நம்ம வண்டி இன்னும் ஸ்பீடாக ஓட்டலாம், ஆனால் நம்மளுக்கு அது டேஞ்சர், நம்மளுக்கு அது ஒரு சேஃப்டி கிடையாது. நாம் முடிஞ்ச அளவுக்கு நாம் கொஞ்சம் பொறுமையாக போகலாம், அது நம்மளுக்கு நல்லது. ஏன்னா இந்த பாருங்க, இந்த கோர்ட்டுக்கு உள்ளே போனோம்னா டூ வீலர், அதாவது டூ வீலருக்கு போகிறான வழி இது மட்டும்தான். அதெல்லாம் போனால் வச்சுக்கோங்க, இந்த லாரி, பஸ்ஸு, காரு மட்டும் தான் உள்ளே போயிட்டு இருப்பாங்க. அது நம்மளுக்கு உள்ள தூரம் தேவையில்ல, அதுக்கு நம்மளுக்கு சேஃப்டி கிடையாது. நாம் அந்த ஓரம் ஒதுக்கி போயிட்டு இருக்கலாம். இங்கே பாருங்க, நாம் கிட்டத்தட்ட வந்து 2 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தோம். அங்கே பாருங்க. ஏன்னா மக்களே, இந்த டைமில் நைட் டைமில் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க, நிறைய பேர் ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க பைக்கில். அதாவது லாரிக்காரங்களாகட்டும் கார்களாகட்டும், திடீர்னு இதுக்குள்ள வந்து இண்டிகேட்டரை போட்டு எப்போ இண்டிகேட்டரை போடுவாங்க எப்போன்னே நமக்கு தெரியாது, உள்ள நுழைவாங்க. அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு சில சொல்கிறது எதிர்பாராமல் ஒரு ஆக்சிடென்ட் ஆகும். அதில் வந்து நாம் வாங்கிட்டு வந்து வர கரெக்டாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. தப்பு தவறி ஏதாவது மாற்றி வந்து நம்ம சோழியை முடிஞ்சிடும். அதனால தான் சொல்கிறேன், நைட்டில் எந்த அளவுக்கு வண்டி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாங்க, இல்லை அவங்க ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி போகிறாங்களா அப்படிங்கிறத தான் நாம் பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு வண்டி கிடையாது, எல்லா வண்டியும் நம்ம தான் பார்த்து போயிட்டுருக்கோம். நாம் கரெக்டாக அந்த டூ வீலர் போகிற அந்த பாதையில் மட்டும்தான் போயிட்டுருக்கோம். நாம் எக்ஸ்ட்ரா அதுக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகாது கிடையாது. இங்கே பாருங்க, நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க மக்களே, கிட்டத்தட்ட நம்மளே இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். எக்கச்சக்கமான வண்டி சொல்கிறது பாஸ் ஆகிட்டு இருக்கு. போகிற வழி பார்த்தா ரைட்டு கம்பம். ஏன் ரைட்டு பார்த்தா எங்கள் பண்டிகை போட்டிருப்பாங்க போல், ஊர் பண்டிகை. அதனால் எக்கச்சக்கமான லைட்டு கம்பம் பாருங்க. அது லெஃப்ட் சைடில் பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வண்டி ஓரம் கட்டிட்டு இண்டிகேட்டரை போட்டால் இண்டிகேட்டர் என்றைக்குமே வந்து ஆன்லேயே இருக்கணும். அதாவது நைட் டைமில். ஏன்னா அங்கே வண்டி இருக்குதா இல்லையா நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா வண்டி ஓட்டுறது தெரியாது. ஏன்னா நம்ம இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிட்டோம்னா அங்கே வண்டி இல்லை அப்படிங்கிறத வண்டி நேராக வந்து முட்டிடுவாங்க. கண்டிப்பாக நைட் டைமில் வந்து ஓரம் கட்டுறவங்க இண்டிகேட்டரை போட்டு இண்டிகேட்டர் ஆன் பண்ணிவிட்டு ஓரம் கட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கும் சேஃப்டி. வண்டி ஓட்டுற வண்டி அந்த சொல்கிறது சொல்லுவாங்க, ஹைவேஸில் ஓட்டி வராங்க பார்த்தீங்களா, அந்த அவங்களுக்கும் டிரைவரும் சரியாக சேஃப்டி. ஏன்னா அவங்கள நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது. கரெக்டாக வந்து சொல்கிறது ஃபாலோ பண்ணுங்கள், ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா 5 நிமிஷம் பாருங்கள், ராங் ரூட்டில் வரான் பாருங்க ஒருத்தன், ராங் ரூட்டில் இவன் வந்து ராங் ரூட்டு வந்து ராங் ரூட்டு, இண்டிகேட்டர் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒன்ல வந்து ஹெட்லைட் மட்டும் எப்படி சொல்கிறது ஃபுல்லாக வந்து ஆன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். இது வந்து ரொம்ப டேஞ்சரு. மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி வரவங்களாம் இண்டிகேட்டரை வந்து லெஃப்ட் சைடு போகிறாங்களோ ரைட் சைடு போகிறாங்களோ தெரியாது. ஆனால் கண்டிப்பாக அவங்க எந்த சைடில் போகிறாங்களோ அந்த சைடு வந்து நம்ம இண்டிகேட்டர் ஆன் பண்ணி ஆகணும். ஏன்னா கண்ணை மூடி வரவங்களுக்கு வந்து எந்த அவங்களுக்கு வந்து வண்டி ஓட்டுறவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதுவும் ரொம்ப தப்பான விஷயம் சொல்லலாம். இங்கே பாருங்க, நம்ம கிட்டத்தட்ட பார்த்துக்கோங்க ஒரு 4-5 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். நம்ம நல்லா தெரியும்.
இப்போ வேற லெவலாக இருக்குது பார்க்குறதுக்கே. அந்த நைட் டைமில் ட்ராவல் பண்ணுறதே வேற லெவலாக இருக்குது. பகலை விட எனக்கு நைட் டைம் தான் ரொம்ப எனக்கு சொல்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு இதுவும் நடக்கிறது கிடையாது, எந்த ஒரு டிராஃபிக் ஜாம் கிடையாது நைட் டைமில். இந்த பகல் டைம் பார்த்தா வச்சுக்கோங்களேன், அவங்க வேலைக்கு போயிட்டு வருவாங்க, நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு வருவாங்க. அந்த பிஸியில் அவங்க வந்து டக்குன்னு வந்து வீட்டுக்கு போவாங்க. நிறைய பேர் வந்து வண்டி எடுத்துகிட்டு டூ வீலரும் சரி காரும் சரி ரொம்ப வந்து டிராஃபிக் ஜாம் ஆகும். ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலை நைட் டைமில் அந்த மாதிரி ஆகாது கிடையாது. இங்கே பாருங்கள், ரோடே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் ஃப்ரீயாக இருந்தாலையும் என்னென்னா வண்டிங்கிறது குறையல, அப்படியே வந்துட்டே இருக்கு பாருங்க, கண்ணு முடியாமல் வந்துட்டே இருக்கு. பா என்னங்க வண்டி நைட்டு தான் வண்டி சும்மா பாஸ் ஆகிட்டே இருக்கு பாருங்க. ஓ my God, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நைட் டைமில் இங்கே யார் நிச்சுனாலும் தெரியாது. எதுக்காக அப்படி நிச்சுக்கிறாங்க நைட் டைம்ல நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா ஒரு கொலை, ஏதோ ஒரு கற்பழிப்பு இப்படி பண்ணிட்டு போயிட்டு போகிறாங்க. இதனால் பெரிய ஒரு யூஸ் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இது வந்து சொல்கிறது, இந்த ஹைவேஸ் போலீஸ்காரங்க இது மாதிரி கண்டுக்கிறதில்ல, ரவுண்ட்ஸ் வர்றதே கிடையாது. எந்த டைமில் வந்து ரோடில் வந்து, அதாவது ஹவுஸே இல்லை, அதாவது சும்மா ஒரு என்ன சொல்கிறது, ஹைவேல ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 2 கிலோமீட்டர் அப்படிதான், ஒரு கிலோமீட்டர் இருக்கும் டிஸ்டன்ஸில், அவ்வளோதான் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது நம்மளுக்கு நல்லா தெரியாது. ஆனால் கண்டிப்பாக ஏதோ சம்பவம் நடந்தால் பெரிய ஒரு விஷயம் தான் ஆகிட்டு இருக்கும். ஏன் இப்படி ஹைவேஸ்காரங்க போலீஸ்காரங்க இப்படி ஏன் இப்படி கம்முன்னு ஒரு கேஸ் நடந்து எதுவுமே எடுத்துக்கிறதில்ல அப்படின்னு நம்மளுக்கு புரியல. பாருங்க, ஆனால் இது ரோடு நல்லா தெரியுதுங்க. நல்லா பணக்காரங்கிட்ட அவங்க வாழ்த்தனமாக காட்டுறது கிடையாது. ஏழை எளிய மக்கள்கிட்ட, நடுத்தர மக்கள்கிட்ட அவங்களுடைய பவரும் அவங்களோட அதிகாரம் நல்லா காட்டுறாங்க. அது நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். அரசாங்கங்கிறத வந்து எப்படி சொல்ல வச்சுக்கோங்க, பணத்துக்காகவும் சில ஒரு பதவிக்காக மட்டும்தான் அரசாங்கம் வந்து இயங்கிட்டு இருக்குது. அதாவது ஒரு சக்கரை மாதிரி சொல்லலாம். ஒரு சக்கரத்துக்கு என்ன மெயின் தேவை? அச்சு. இந்த அச்சுங்கிறது என்ன? ஒன்று வந்து பவர், அதாவது மணி பவர் சொல்லலாம், இல்லை வந்து அதிகாரம் சொல்லலாம். அந்த மாதிரி தான் ஒரு அந்த அச்சு பவர் சொல்லலாம். அந்த மாதிரி தாங்க. அதாவது மக்கள்கிட்ட இருந்து உறிஞ்சிப்பட்டு, அதாவது உறிஞ்சிப்பட்டான்னு சொல்லுவாங்க ஓட்டு. அதாவது ஒரு சிஎம் இன்னைக்கு இருக்குன்னா ஒரு 5 வருஷம் பதவி காலம். அந்த 5 வருஷத்துக்கு தேவையான ஒரு இதே வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு எலெக்ஷன் நிற்கும் போது வந்து அதோட அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. நான் வந்து ஃப்ரீயாக இவ்வளோ அனௌன்ஸ் பண்ணிடுறேன், மக்களுக்கு வந்து இவ்வளோ பண்ணிடுறேன் அப்படின்ட்டு. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தா அது எந்தவே நிறைவேறது கிடையாது. இன்னைக்கு ஒரு 10 இங்கே பாருங்க, சைக்கோ சைக்கோ சத்தியமாக சொல்கிறேன் சைக்கோ. எங்கே வந்து இண்டிகேட்டர் போகிறான்னு தெரிய மாட்டேங்குதுங்க. வந்து பாதியில இண்டிகேட்டர் போகிறான்.
எதுக்காக இப்படி பண்ணுறான்னு தெரிய மாட்டேங்குது. சத்தியம் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. நைட் டைமில் இப்படிலாம் சம்பவம் நடக்குது. இதனால தான் நிறைய ஆக்சிடென்ட் ஆகணும். நல்லா எங்களுக்கு நல்லா நல்லா தெரியும் நினைக்க போகிறேன். நம்ம எதிர்விட்டோம். ஆமாங்க, இருந்து அரசியல் விட்டோமா, அதே மாதிரி தாங்க. இன்றைக்குன்னா 5 வருஷம் அரசு சர்வீஸ்லாம் அந்த மாதிரி சில விஷயங்களை மக்களோட ஓட்டு உறிஞ்சப்பட்டு அடுத்து பழி வாங்குறது, அடுத்து 5 வருஷம் பழி வாங்குறது, மறுபடியும் அதே மக்கள்கிட்ட வந்து நான் இதை செய்வேன் அதை செய்வேங்கிறது அப்படிங்கிறத மக்களை ஏமாத்துறது. அந்த மாதிரி இப்போ நடந்துட்டு அரசியல் நடந்துட்டு இருக்குது. அது சில விஷயம் பார்த்தா வச்சுக்கோங்க.